பாசறை. சம்பளம் குறைவாக வாங்கிக் கொண்டு நடித்த படம் சூப்பர் ஹிட் ஆன நிலையில் மீதி சம்பளம் கொடுக்க வந்த இயக்குனரிடம் சிவாஜி பெருந்தன்மையாக நடந்து கொண்ட சம்பவத்தை இப்போது பார்ப்போம். முக்தா ஸ்ரீனிவாசன் இயக்கத்தில் முக்தா பிலிம்ஸ் தயாரிப்பில் நடிகர் சிவாஜி நிறைய படங்களில் நடித்துள்ளார். நிறைய வெற்றி படங்களையும் கொடுத்தார். இந்நிலையில் முக்தா ஸ்ரீனிவாசன் உதவி இயக்குனர் மகேந்திரன் மூலம் ஒரு கதையை சிவாஜியிடம் கூறினார். கதை சிவாஜிக்கு பிடித்திருந்தது. பின்னர் சம்பளம் பற்றி பேசுகையில் குறைவான பட்ஜெட்டில் எடுப்பதால் அதிக சம்பளம் தர முடியாது என முக்தா ஸ்ரீனிவாசன் கூறியிருக்கிறார். உடனே சிவாஜி, அதெல்லாம் பெரிய விஷயமில்லை, நீங்கள் கொடுப்பதை கொடுங்கள் என்று கூறியிருக்கிறார் சிவாஜி. பின்னர் சிவாஜி அப்போது வாங்கிய சம்பளத்தை விட குறைவான சம்பளம் கொடுக்கப்பட்டது. இப்படி எடுக்கப்பட்ட படம்தான் nirai kudam. படம் சூப்பர் ஹிட் ஆனது. அனைத்து பகுதிகளிலும் நல்ல வசூலை குவித்தது. இதனால் முக்தா பிலிம்ஸுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துள்ளது. உடனே முக்தா ஸ்ரீனிவாசன் சிவாஜி வீட்டுக்கு சென்று ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அதில் படத்தின் தயாரிப்பு, செலவு மற்றும் வசூல் நிலவரம், லாபம் குறித்த தகவல்கள் விரிவாக இடம்பெற்றிருந்தது. இதனை பார்த்த சிவாஜி, நான் என்ன உன் கம்பெனிக்கு பார்ட்னரா, இதெல்லாம் எனக்கு எதற்கு என்று திரும்பி கொடுக்கிறார். பின்னர் முக்தா ஸ்ரீனிவாசன் அடுத்த கவரை கொடுக்கிறார். அதில் பணம் இருக்கிறது. இது எதற்கு என சிவாஜி கேட்கிறார். அதற்கு படம் நல்ல வசூலாகியுள்ளது, நான் உங்களுக்கு குறைவான சம்பளம் தான் கொடுத்தேன், இன்னைக்கு தேதிக்கு உங்களுக்கு எவ்வளவு சம்பளமோ அதற்கான மீதி தொகை இதில் உள்ளது என்று முக்தா ஸ்ரீனிவாசன் கூறியிருக்கிறார். ஆனால் சிவாஜி பணத்தை வாங்க மறுத்து திருப்பி அளித்து விட்டார். நான் ஒப்புக்கொண்ட சம்பளத்தை வாங்கிவிட்டேன், இது எனக்கு வேண்டாம் என பணத்தை வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் முக்தா ஸ்ரீனிவாசன் நீண்ட நேரம் வற்புறுத்தவே பணத்தை வாங்கி கொண்ட சிவாஜி, இது nirai kudam படத்திற்கான சம்பளம் இல்லை, நீயும் நானும் சேர்ந்து செய்ய போகும் அடுத்த படத்திற்கான அட்வான்ஸ் என்று கூறியிருக்கிறார். THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.